மலடா திமுக முகத்தில் கரியை பூசிய அண்ணாமலை நான்கு மணி நேரத்திலேயே அடித்து நொறுக்கி அட்ராசிட்டி. நீ சரியான ஆளாக இருந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், இல்லையெனில் நீ சொல்லித்தான் பாரேன் என அழுத்தம் திருத்தமாக நேற்று முன்தினம் கரூர் பொதுக்கூட்டத்தில் சவால் விட்டிருந்தார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. உன் வீட்டிற்கு முன்னால் வந்து பால்டாயில் பாபு என போஸ்டர் ஒட்டுவேன் எனவும் எச்சரித்திருந்தார். இந்நிலையில் திமுக IT wing அண்ணாமலையின் எச்சரிக்கையும் பொருட்படுத்தாமல் hashtag get out Modi get out Modi என்கிற ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி நேற்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக்கினர். எக்ஸலத்தில் இந்த ஹேஷ்டேக் உலகளவில் நேற்று இரண்டாவது இடத்திலும் இந்திய அளவில் முதல் இடத்திலும் ட்ரெண்டாகியது. மறுபுறம் பால்டாயில் பாபு என்கிற ஹேஷ்டேக்கை பாஜக ஆதரவாளர்கள் பயன்படுத்தி உதயநிதி ஸ்டாலினை விமர்சித்தனர். இதனால் வெறுத்து போன அண்ணாமலை இது குறித்து கெடு விதித்து திமுகவினருக்கு சவால் விடுத்திருந்தார். சமூக வலைதள சமூக வலைதளங்களில் பார்க்கிறேன், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடி என்று வருகிறது, இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபு என்று ஒரு தரப்பு பகிர்கிறது. இரண்டு தரப்பினருக்கும் இடையே சமூக வலைதளங்களில் கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. திமுக IT wing அனைவரும் சேர்ந்து முக்கி முக்கி இன்று இரவு வரை எவ்வளவு ட்வீட்டு போடுவீங்களோ போடுங்கள், நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு என்னுடைய சமூக வலைதளத்தில் கெட் அவுட் ஸ்டாலின் என்று நான் பதிவு செய்கிறேன், எவ்வளவு போகிறது என்று பார்ப்போம். நான் சவால் விடுகிறேன், உனக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் டைம் கொடுக்கிறேன். நேற்று நைட்டு ஆரம்பித்தாய், நாளைக்கு காலை ஆறு மணி வரை நான் உனக்கு நேரம் கொடுக்கிறேன். அரசு இயந்திரம், திமுக IT wing உள்ளிட்ட எல்லோரையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடி என்று எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்கொள். நாளைக்கு காலை ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன், கெட் அவுட் ஸ்டாலின் என்று பதிவிடுகிறேன். தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலினே வெளியே போ, ஆட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, தரமான எந்த வசதியும் இல்லை, அதனால் ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று என்னுடைய என்னுடைய முகநூலில் கெட் அவுட் ஸ்டாலின் என்று ஆரம்பிக்கிறேன். நீங்கள் போட்ட ட்வீட்டை விட மொத்தமாக குறிப்பிடுத்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு ஆறு மணியிலிருந்து பாஜகவுடைய டைம், நாங்கள் எவ்வளவு ட்வீட் செய்கிறோம் என்று குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு நாளை மறுநாள் இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வருவோம். இன்று ஒரு நாள் உனக்கு, நாளை ஒரு நாள் பாஜகவுக்கு என சவால் விடுத்திருந்தார் அண்ணாமலை. இந்நிலையில் அவர் சொன்னது போலவே கெட் அவுட் ஸ்டாலின் என்கிற ஹேஷ்டேக் பயங்கரமாக ட்ரெண்டாகி வருகிறது. இந்த செய்தியை பதிவு செய்யும் வரை ஐந்து லட்சத்தி ரெண்டாயிரம் பேர் இந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி ட்ரெண்டாக்கி வருகின்றனர். இந்திய அளவில் கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டேக் என்ற ட்ரெண்டிங்கில் முதலிடத்தில் உள்ளது. ஹேஷ்டேக் பால்டாயில் பாபு என்கிற ஹேஷ்டேக்கும் படுபயங்கரமாக ட்ரெண்டாகி வருகிறது. இதுவரை ரெண்டு லட்சத்தி ஐந்து ஆறாயிரம் பேர் இந்த ஹேஷ்டேக்கை பகிர்ந்துள்ளனர். பட் லீடிங்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர் அவங்க தான் பிஜேபி தான் பார்த்தீங்கன்னா லீடிங்கில் போயிட்டு இருக்காங்க. ஹேஷ்டேக் கெட் அவுட் மோடி என திமுக பகிர்ந்த ஹேஷ்டேக்கை நேற்று நேற்று முதல் இன்று வரை நான்கு லட்சத்தி பதினான்காயிரம் பேர் இப்போது வரை பகிர்ந்துள்ளனர். ஆனால் இன்று காலை ஆரம்பித்த கெட் அவுட் ஸ்டாலின் அதையும் தாண்டி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே அதனை முறியடித்துள்ளது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் திமுக செய்த காரியத்தை வெறும் நான்கு மணி நேரத்திலே முறியடித்து திமுக முகத்தில் கரியை பூசியுள்ளார் அண்ணாமலை.